ஆ, என்ன வேணும்ப்பா?
என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கணும்.
பக்கத்தில் வாப்பா, கண்ணை மூடி உட்காருப்பா. நீண்டு நடக்கின்ற நீண்ட பெருமாள் கோயில். பெருமாள் கோயில் எங்கண்ணா இருக்கு?
பெருமாள் கோயில் இது ரயில்வே ஸ்டேஷன் போகிற பாதையில்
போற வழியில இருக்கு. ஆழ்ந்திருக்கும் அருகினிலே கற்பன் ஒருவன் நான் இருப்பேன்.
இருக்குது. பன்னெண்டாம்
படிக்கு மேலே வச்சிருக்காங்க. ஆன்னு சரணா கால் வந்துட்டு வா.
இருக்குது.
கேட்ச். இந்தா வரக்கூடிய மாசி மாதத்தில் ஒரு கல்யாணத்துக்கு வேண்டிய அறிகுறிகள் அனைத்தையும் கொண்டு வந்துவிட்டு நிறுத்திட்டார்.
என் தொழில் கொஞ்சம் நல்லா நடைபெறும்.
வெற்றியாக்கி தரேன், சந்தோஷமா இருப்பா. தொடர்ந்து என்னை பிடிச்சி காப்பா, நீ நல்லா இருப்ப. போயிட்டோம். வியாபார ஸ்தாபனம் விருதுநகர் எல்லையில் யார் வச்சிருக்கிறா? வியாபார ஸ்தாபனம், வியாபார ஸ்தாபனம் யாருப்பா வச்சிருக்கா விருதுநகர்? பையனை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாமா. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. பையனை பற்றி என்ன விஷயமெல்லாம் தெரியும், என்னமெல்லாம் தெரியாது?
பையன் வந்து ஒரு இடத்துல நிலைச்சு வேலை பார்க்க மாட்டேங்க. ஆறு மாதத்துக்கு நான் மூணு மாதத்துக்கு ஒருக்கா வேற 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 கம்பெனியாக ஊர் ஊராக போய்க்கிட்டு.
அவனுக்கு இப்போ நிலையில்லாத ஒரு காலம் நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டரை வருஷமா. சரியாக இன்னொரு மூணே முக்கால் மாதத்தில் நிலையான வேலையை கொடுத்து உங்கள் அருகில் வர வைக்கிறேன். வேற என்ன வேண்டும்?
உடம்புங்க சார்.
ஆனால் உடம்பு ரொம்ப சௌகரியமாக போகுது.
கண்ணை மூடலாம். சில சமயத்தில் மூச்சு எடுக்கிறது கூட கஷ்டமான நிலைகளை தோன்றுவிக்கி. இதயத்தில் ப்ராப்ளம் இருக்குமோங்கிற ஒரு கவலையும் சிந்தனையும் உன் உள்ளத்தில் இருக்குது. நோய் இல்லை, காப்பாற்றி தரேன். இப்படி செய்வனையும் இல்லை.
ஆட்டோ வாங்கலாமா தொழில் செய்கிறதுக்கு?
சந்தோஷமாக வாங்கி ஓட்டு. என் படத்தை வாங்கி வச்சுக்கா, ஆனந்தமாக ஓடும், புண்ணியமாக இருப்பப்பா, மகிழ்ச்சியாக ஓட்டு.
சரி.
கர்மசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? கல்யாணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாருமா? திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது. பிள்ளைகளுக்கு யாருக்கும் திருமணம் நடக்க வேண்டியிருக்க கேள்வி கேட்டு வந்திருக்கீங்களா? குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்டு வந்திருக்கீங்களா? வீடு நிலம் சம்பந்தமாக மனக்குழப்பம் உடைந்தது. முன்னால் வாங்க. யாரு என்ன கேட்க வந்திருக்கு?
கல்யாணம்.
அங்கே தள்ளி விருதுநகரா உங்களுக்கு? உனக்கு கால் வந்துட்டு வா.
குழந்தை.
யார் நீங்கள்? யார்? ஸ்ரீராமரா? கேட்டு பார்ப்பேன்.
ஸ்ரீராமருக்கு கோயில் எங்கேயாவது இருக்கா? பெருமாள் கோயில் இருக்கா? எங்க இருக்கு? அதை சொல்லி இவ்வளோ பாடா. உள்ள ஸ்ரீராமர் இருக்காரா? கால் வந்துட்டு வா. கேட்ட கேள்விக்கு இப்படி ஒரு குழப்பமா? மனதுக்கு மட்டும் பயந்து விடு, மானத்தை உடலிலே கலந்து விடு. குழந்தை பிறக்கும், ஆம்பளை பிள்ளை பிறக்கும். ஆறு மாதங்களுக்கு பிறகுதான் தோன்றும். மருத்துவம் இல்லாமல் இறைவனுடைய சக்தியாலவே அந்த குழந்தை தோன்றுகிறது. பிள்ளைக்கு பெயர் ஸ்ரீராம் அப்படின்னு பேர் வைக்கணும். இந்த வெற்றி உண்டு. வா, உன்னுடைய ஜாதகத்தில் காலம் கடந்து குழந்தை பாக்கியம் உண்டுன்னு இருக்கு. ஆனால் ஓன் ஜாதகத்துப்படி தான் இருக்கு, கணவன் ஜாதகத்துப்படி மத்தியமம் இருக்குன்னு சொல்லியிருக்கு. ஆனால் ரெண்டு பேருடைய சக்தியும் ஒருங்கிணைத்து ஒரு குழந்தை பிறக்கு. ஆனந்தமாக இருப்போம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு என் குடும்பம் கடன் பட்டு மனவேதனையோடு இருக்கு கருப்பசாமி, அதுக்கு வழிவகுத்து கொடுங்கன்னு கேட்டு வந்தவங்க. உண்மையாக இருந்தால் வந்துரு, பொய்யா இருந்தால் நின்றுக்கா, கால் வந்துட்டு வா. என் பிள்ளைக்கு நல்ல ஒரு தொழிலும் வருமானமும் கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? ஆ, யாரும்மா நீங்கள் இங்கே வந்து நிற்கிறீங்க? எங்கே இருக்கீங்க? அப்படியா? கால் வந்துட்டு வாம்மா. வா, என்ன வேணும்?
கடன் பிரச்சனை தீரணும்.
பிள்ளை எங்கே இருக்கு?
பையன் என்னை விட்டு பிரிஞ்சுட்டு
அவனுடைய மனது பக்குவப்படுத்தி கொண்டு வந்து சேர்க்குறேன். அவனுக்கு நிலையான வேலையும் தாரேன், உன் கடனையும் தீர்த்து தாரேன். இந்த அப்படி
இடம் ஒன்று விற்காம இருக்கு சாமி.
மூணு மாதத்துக்கு பிறகு விற்கும். முயற்சியை செய், வெற்றி உண்டு. போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கருப்பசாமி, எங்களுடைய குடும்பத்துக்குள்ள எங்கள் தெய்வமெல்லாம் எங்களுக்கு துணை கொடுக்கா இல்லையான்னு சந்தேகமாக இருக்குன்னு கேட்டு வந்திருக்காங்க. என்ன தெய்வம் உங்களுக்கு?
அம்மன் துர்க்கை துர்க்கை அம்மன்.
வாங்க, கால் வந்துட்டு வரலாம். உடல்நிலை சம்மந்தமாக பாதிக்கப்பட்டு வந்தது யாரு? என்ன செய்து?
அரிசி வித்துட்டே இருக்கு.
எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரர் சார்.
என்னம்மா நான் கேட்குற கேள்வி என்ன, நீ பதில் சொல்கிறது என்ன?
உடம்பு சரியில்லை சார், அவரால் வர முடியல ஐயா.
உடம்பு சரியில்லை, அவரால் வர முடியல.
வா முன்னால் வா, அகலம் நின்றுக்கா.
புருஷன் பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்கணுங்க.
இந்த காலை பிடி பாப்பா, இந்த விரலை பிடி, சிக்குன்னு பிடி.
தேவையில்லாம வேற நம்பரை நினச்சிக்கிட்டே வேற புருஷன் பிள்ளைகளோட நல்லபடியாக இருக்கணும்.
யாரு கண்ணை முடிக்கா? கால் வந்துட்டு வாமா. நீ நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன் திருக்கோவிலே ஓடிவா. உள்ள ஒரு பக்கம், வாழ்க்கை ஒரு பக்கம், மனசு ஒரு பக்கம், மாங்கல்யம் ஒரு பக்கம். இந்த நிலைகளில் அமைதியற்ற நிலை நடக்கு. இவ வாழ்க்கையில் ஒரு பெரிய இடைஞ்சலை இவளே தேடி வச்சிருக்கிறான். அந்த நிலைகளிலிருந்து இவா அந்த தொடர்புல இருந்து பிரிஞ்சிட்டான்னு சொன்னால் ஆபத்து வரும், கேவலம் வரும்னு ஒரு பயம் உன் உள்ளத்தில் இருக்குது. அதனால் அதை பிரித்து குழப்பம் இல்லாமல் ஆக்கி தந்தால் போதுமா?
ஆமாம், புருஷன் பிள்ளைகளோட நான் சந்தோஷமா இருக்கணும்.
கால் வந்துட்டு வா, சத்தம் போடாதம்மா, வரலாம். இந்தா ஜெயிச்சு தார, மனசை பக்குவப்படுத்தி ஒருங்கிணைந்து வாழ வைக்கிறேன். நான் நல்லா இருக்கு, புண்ணியமாக இருமா, போயிட்டு வா.
கோயில்பட்டிலேருந்து வந்திருக்க அந்த மூணு கோடி ரூபா சொத்து கோர்ட்லேருந்து வந்திருக்கேன் பத்திரம். அதை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போகணும்.
என்ன கொடுக்கணுமா?
பத்திரத்தை அவங்கள்ட்ட காட்டிட்டு ஒரு நன்கொடை கொடுக்க நிற்கான்.
வர சொல்லுங்க. கர்மசாமிக்கு வாமா, கால் வந்துட்டு வா. டாக்குமெண்ட் போட்டாச்சு, ஓகே ஆயிடுதா? சரி. வெற்றிவேல் முருகனுக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
வழிகாட் அரோகரா அரோகரா.
இது டாக்குமெண்ட் இந்தாங்க. நானே வச்சாலே போதுமே, ஏன் கவலைப்பட வேண்டும்? தட்சணையை கையில் கொடுங்க முதல்ல. உங்கள் கையை உங்கள் கையால் கொடுங்க. அதான். ஓம் சகல வேத மந்திர சுரூபா நாராயணா மகாவிஷ்ணு சர்வத்திர ஸ்ரீ கோவிந்தராம சங்கீர்த்தனா.
அடுத்த வெற்றி காத்திருக்கு. வந்தாச்சா? வண்டி கையெழுத்து போட்டுருதா?
இல்லை, நாங்கள் தான் வந்தோம்.
சரி, நடந்தாச்சு, மகிழ்ச்சியாக இருக்கலாம். சரி, இந்தாம்மா, கீழே விழுந்துடாத.
சரி சார்.
இது யாரும்மா?
தங்கச்சி தங்கச்சி.
இந்தா தங்கச்சி, நல்லா இரு, போயிட்டு வா. இந்தா கனி, ஜெகஜோதியில் ஜிலேபி வாங்கிட்டு வா அடுத்து வரும்போது.
கண்டிப்பாக. இங்கே லேட் ஆகிட்டு கோர்ட்ல இருந்து அப்படியே நேரம் வந்துட்டோம்.
சரி, ஓகே, நல்லா இருங்க.
இவர் எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரர் சாமி. ஆனால் ரொம்ப எந்திரிச்சு நடக்கூட முடியாத நிலமையில இருக்கு.
கால் வந்துட்டு வா. இந்தாப்பா ஜெகஜோதி, அங்கே வை. கருப்புசாமி முன்னால வைடா. டேய் ஐடா ஐடா ஐடா. இந்த ஆளுடைய உடல்நிலை எந்திரிச்சு நடமாட வச்சா போதுமா?
நடமாட போதும் சாமி. ஆளோட அவர் இருந்தால் போதும் எங்களுக்கு.
இந்தா இந்த கனியை கொண்டு அங்கே கொடு,
சரிங்க சாமி.
இந்த விபூதியை கொடு, வெற்றி ஆயிரரூவா என் கோயிலுக்கு வர வைக்கிறேன். இந்தா சந்தோஷம் வர மகளே. கருப்பசாமிக்கு எப்பா பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மன வருத்தம் இருக்குன்னு கேட்டு வந்தது யாருப்பா? யாரு? என்ன என்ன வருத்தம்? அப்போ நீங்கள் இல்லை. பிள்ளையின் வாழ்க்கையில் மன வருத்தம் இருக்கிறது என்று கேட்டு வந்தவங்க. கடன் பட்டு வேதனைப்பட்டு வந்தவங்க யாரு? வாமா, கால் வந்துட்டு வரலாம். அடுத்த உத்தரவு ஊட்டி. அடுத்த உத்தரவு ஊட்டி.
ஊட்டி பக்தர்கள் ஊட்டி.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்களாக உடல்நிலைகள் பல்வேறு பாதிப்புகளும் வேதனைகளும் நடந்தன. மருத்துவங்கள் பார்த்து ஓரளவு தேறி இன்னைக்கு இருக்கிற. இதில் கடன்பட்டு தொழில் பார்க்க முடியாத மனக்குறைகள் நடந்துச்சு. இதுக்காக வேற எதுவும் செய்வினை வினை கோளாறுகள் நடந்திருக்குமா என்ற ஒரு குழப்பம் உங்கள் உள்ளத்தில் இருக்கு. நடந்தது உண்மை. கனவுல வந்து அடிக்கடி சில குழப்பமான செய்திகள் காட்டுது. வீட்டுக்குள்ள பாம்பு வர்றது மாதிரி படம் எடுத்து நிக்கி இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனாலும் இது நிலைகள் வந்து மாற்றி உங்களை வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவாங்க.
நோய் நொம்பலம் இல்லாமல் இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கும்.
இந்த நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமாய் வாழ வைக்கிறேன். இந்தாடா மகனே. ஆய் நல்லா இருக்கு, போயிட்டான். உன் பேர் என்னம்மா?
ஒரு லட்சம்.
குருலட்சுமி. புண்ணியம் அடைந்து விட்டாய். ஓ ஊட்டி வாப்பாட்டி. நல்ல காலில் விடலை. ஏய் கால் வந்துட்டு வாங்க போய்.
அடுத்த பைசல் சேலம் எல்லை,
உட்கார முடியாதுங்க சாமி.
சேலம் கள்ளக்குறிச்சி.
பேரனுக்கு தான் கேட்க வந்தேன் சாமி.
பேரனுக்கு என்னம்மா செய்யணும்? உனக்கு
பேரனுக்கு ஒன்றும் சரியாகலை சாமி.
என்ன செய்யணும்?
அவன் கல்யாண காரியம் கூடல, வேலை வெட்டிக்கு போகல, வீட்டுக்குள்ளே அப்பா சாவு அம்மா சாவு,
காலைல வந்துட்டு வா. உங்களுக்கு சேலமா? சேலமா?
வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியல சாமி. கெட்ட கெட்ட
நீ பேசணுமா நான் பேசணுமா? தொலைக்கிறதான் பேசாத. காலைல வந்துட்டு வா மாறி போய். நீங்கள் சொல்லணும்னா மயக்கத்தாரம் பேசிக்கிட்டே இருங்க பேசாம. சாமி சொல்கிறது கேட்கவா வான் சொல்ல கேட்கவானா? அமைதி அங்கே உட்காரு. முதல்ல கண்ணை மூடு. மூன்று உயிர்களுக்கு பதில் இரண்டு உயிர்கள் வீட்டில் போயிருக்கும். இப்போ உன் பேரனுடைய மனநிலைகள் வீட்டில் தங்கக்கூடிய நிலைகளில் இருக்காது. தொழிலாலும் மனதாலும் பாதிக்கப்பட்டு வேதனை அடைந்து இருக்கிறான். வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதில் சந்தேகமான குழப்ப நிலைகளை பெற்றிருக்கிறான். இப்போ எல்லாரையும் வெறுத்து கடவுளையும் வெறுத்து விரக்தியாகி நிற்கக்கூடிய நிலையில் அவன் வாடிக்கொண்டிருக்கிறான். இந்த மனோநிலைகள் மாறுவதற்கு தை மாதம் இருபதாம் தேதி வரை கால அவகாசம் உண்டு. கால் வந்துட்டு வா, வரலாம். அக்கினி சட்டிக்காரி ஆயிரங்கண் பானைக்காரி. பேரனுக்கு நல்வாழ்வை கொடுக்க, தொழிலை கொடுக்குறேன், எல்லா வெற்றியும் நடக்கும். போகலாம். கர்மசாமிக்கு வாப்பா. சேலம் யாரெல்லாம் வந்தீங்க? நாமக்கல் யார் உண்டா? நாமக்கல்
நாமக்கல் பக்தர்.
என்னப்பா வேணும்?
ரொம்ப கொஞ்சம் பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கேன் சார்.
சட்டப்படி பிரச்சனையில் மாட்டிருக்கியா?
இல்லை சாமி, கம்பெனி வேலை விஷயமா.
கண்ணை முடிக்கா. என்ன உன் பக்கத்தில் யார் வரா? ஆ, காலில் விட்டு வரலாம். என்னம்மா எந்த ஊர் உனக்கு? இந்த கம்பெனியில இருந்து நீ மாறிட்டா இந்த பிரச்சனை தீரும்னு தெளிவு கிடைக்குமாடா?
சாமி, வருமானமும் அதில் தான் இருக்குது.
இந்த சிக்கலிருந்து வெளியே வெளியிருந்தால் போதும் நாளைக்கு.
இந்த மனநிலைகளிலிருந்து மாற்றி வழக்கு வராமல் காப்பாற்றி உன்னை ஜெயிச்சு தாரேன். இந்தா பணமும் கிடைக்கும், அடுத்து கடன் படாமல் காப்பாற்றுறேன். வேற என்னம்மா வேணும்? பக்கத்தில் வா. கஷ்டப்பட்டு நான் திருநீர் தரக்கூடாது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரொம்ப இழுத்து வர வேண்டியிருக்கு. கர்மசாமிக்கு பிள்ளைய பற்றி கேட்டு வந்திருக்கியா? கால் வந்துட்டு வா. கள்ளக்குறிச்சி ஒரு உத்தரவு இருக்குது. அண்ணாச்சி வாங்க, வெளியே வந்துடுங்க. இன்னொருத்தர கால் வந்துட்டு வாமா. நின்றுக்காங்க. என்ன வேணும் உன் புருஷனுக்கு இப்போ?
தொழில் நல்லா இருந்துச்சு போகணும்.
கால் வந்துட்டு வாமா. அப்படியா? ஓகே, பார்த்துருவோம். வரலாம். ஓராண்டு காலங்களாக கடன்களும் உங்களுடைய கைப்பொருள்கள் விரயமும் ஆயிருக்கு. உண்மையா? உன்னுடைய சொல்லுக்கு உட்படாத மனநிலைகளில் பாதிக்கப்பட்டு வீட்டுக்குள்ள அமைதி குறைவு நடக்கு. அதனால் தொழிலுக்கு போகவா வேண்டாமாங்கிற ஒரு மனக்குழப்பம் உன் வீட்டுக்காரன் உள்ளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. அவன் மனத்தை மாற்றி தெளிவு பண்ணித்தாரேன். அவனுக்கு இனி ஒருவருடைய அட்வைஸால் அவன் உள்ள குழம்பிருக்கும் என்பது உன்னுடைய ஐயப்பாடு. அதில் எந்த ஒரு தொடர்பு இல்லாமல் ஆக்கி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. அடுத்து கள்ளக்குறிச்சி கால் வந்துட்டு வரலாம்.
சேலம் நான்.
ஒரு உத்தரவு தான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அது. இந்தாம்மா எல்லாம் மாற்றி தாரேன், நல்ல வாழ்க்கையை அமைச்சு தாரேன். சந்தோஷமாக இருக்கும். போயிட்டு வரலாம். ஹேய், யாரு அங்கேயாவது நம்ம சாமி இருக்காரா? கேட்டு பார்ப்போம். உங்கள் எல்லையில் கருப்புசாமி இருக்காராப்பா?
ஓகே.
சரி. காளியாத்தா இருக்காளா?
காளியாத்தா எல்லாமே இருக்கும்.
சரி, ஓகே. என்ன பண்ணணும் இப்போ?
என்ன சார்,
என்ன வேணும்?
எனக்கு என்ன உங்களுடைய இதுதான் அறிவு தான் வேணும்
கண்ணை மூடி உட்கார பார்ப்போம். அருள் தான் வேணும்னு சொன்னால் உனக்கு என்ன அருள் வாக்கு சொல்ல போறியா?
சொல்கிறதுக்கு. எனக்கு சாமி மேலே பக்தி,
சந்தோஷமான வார்த்தைலாம்,
சாமி மேலே பக்தி. எனக்கு வந்து சாமிகிட்ட நம்ம என்ன ஒன்று மாரி நானும் இருக்கலாம்னு ஆசைப்பட்றேன். மற்றது ஒன்று
நல்ல எண்ணம், உயர்ந்த எண்ணம். என்ன சாமி வேணும்?
எனக்கு எல்லா சாமியுமே வேணும், நீயும் வேணும்.
எல்லா சாமியும் வேணும்னா தர முடியாதுப்பா.
இல்லை இல்லை சிவபெருமா பெருமா.
காலில் வந்துட்டு வாங்க. பரவாயில்ல, இந்த வயசில் அந்த ஞானத்தை பற்றிய ஆசை இருக்கே, அது பாராட்டுக்கும் மரியாதைக்கும் உரியதாச்சே. என்ன கண்ணை மூடி கொஞ்ச நேரம் நிமிர்ந்து உட்காரணும்.
சில வேளைகளில் கண்ணுக்கு சில தெய்வீக காட்சிகள் தெரியும் அப்பா.
ஆ
நாளை நடப்பது இன்னென்று உணர்த்தக்கூடிய காட்சிகள் இருக்க உன்னால் வந்து உறுதிப்படுத்த முடியாத மனக்குழப்பம் இருக்கு.
ஆ
உண்மையா? சில வேளைகளில் பல தெய்வங்களுடைய ரூபங்களே உனக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அதில் இறந்து போனதில் ஒரு கன்னிகாம்பிகை ஆத்மசக்தியும் உன் குடும்பத்துக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ சிவனுடைய ஞானத்தை நீ அடைந்து வெற்றியை பெறுவாய். இந்தா நமச்சிவாயம் என்று சுட்டுவாயாக, வெற்றி உண்டு.
சரி, ம் கிடைக்கும்.
தவம் கிடைக்கும், கிடைக்கும்.
சரி, எனக்கு என் வீட்டில் பேரன் பேசலை, பையன் பொண்டாட்டிக்கு உடல்நிலை சரியில்லை, முதல்ல அது என்ன
இந்த விபூதியை கொடுத்தா எல்லாமே சரியாயிரும். கருப்பசாமிக்கு வாமா, இங்க வா.
சொத்து சொத்து இல்லைன்னா ஒன்று இப்போ பார்க்கணும்.
முதல்ல என்ன வேணுங்கிறதுக்கு தெய்வம் வேணும்ன்ட்டு நல்லா தரம் பொண்டாட்டி புள்ளியை பற்றி பேசுனா இந்த அப்படி எல்லாம் நிறைவேறும்.
ஆ அது அதுதான் வேணும்.
நல்லா இருப்பாங்களே. நாமக்கல் உன் எல்லைக்குள்ள போனோன்னா விநாயகர் பெருமாள் வராரா? பிள்ளையார் இருக்காரா?
ஆமாங்க சார்.
சரி. பிள்ளைகளுக்கு என்னப்பா செய்து தரணும்?
திருமணம் பண்ணணுங்க சார்.
கண்ணை முடிக்காப்பா? அப்படியா? கால் வந்துட்டு வரலாம். திருமாலும் துணைக்கிங்கு மாப்பிள்ளை கோலம் வரலாம். உன் பிள்ளைக்கு திருமணத்தை பற்றி பேசுனியா?
பேசிட்டு தான் இருக்கேன்.
பார்த்துட்டு தான் சார் இருக்கேன்.
சரி. இப்போ வரக்கூடிய ஜாதகம் ஏற்கனவே ஒம்பது பொருத்தமுள்ள ஒரு ஜாதகம் இருக்குது. அந்த ஜாதகத்தில் தோற்றம் மட்டும் கொஞ்சம் திருப்தி இல்லாமல் இருக்குது. அதனால் அந்த ஜாதகத்தை வேண்டாம்ன்றுவோம். என்ன, அடுத்த மாதத்தில் ரெண்டு ஜாதகம் வரும்.
சரி சரி.
அதில் ரஜு பொறுத்த வலிமையான ஜாதகத்தை முடித்து வெற்றியாக்கி தரேன். இந்த ஆனந்தமாக நடக்கும். வா பக்கத்தில் வா. மங்களகரமாக என்னை வந்து பார்ப்பீங்க. சந்தோஷமாக இருங்க. கால் வந்துட்டப்பா.
உட்காரலாம். என்னப்பா வேணும்? ஏய் என்ன வேணும் ஐயா?
என்ன
என்ன வேணும்?
அது மகனுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்குது. அது வயிறு சம்மந்தமாக அதுக்கு நல்லா இருக்கும்.
கண்ணை முடுப்பா. ஐயா உள்ள என்ன இருக்கு? குணமாக்கி தரேன். நீ நினைக்கிறது மாதிரி தீராத நோய் அல்ல. கவலைப்படாமல் இருக்கலாம், காப்பாற்றிடலாம்.
தொழில் மந்தமாக இருக்குது.
இப்போதைக்கு அதை பற்றி பேசுறதுக்கு இடம் இல்லைப்பா.
ம்
முதல்ல உன் பிள்ளையினுடைய உயிரை காப்போம், அதுக்கு பின்பு பேசுவோம்.
நல்லாயிரும்.
வெற்றி உண்டு. அடுத்து திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டம் நான் மாவட்டமே கூப்பிட்டுருக்கேன், நீங்கள் திருநெல்வேலி மாவட்டம் வரலாம். வா, காலில் விட்டு வா. நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன். ஒன்றரை வருத்தமாக தொழிலை பற்றி மன வருத்தமும் குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்குண்டா. உன்னுடைய மனைக்கு நம்ம குடும்பத்துக்கு அமைதி குறைவுக்கு யாரோ ஏதோ மாறுபாடு செஞ்சிருக்கலாம் என்ற சந்தேகமும் மனவேதனையும் உனக்கு உண்டு. உண்டுமா? கால் வந்துட்டு வா, வரலாம். வேற என்னப்பா வேணும் உனக்கு?
பிள்ளை ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. கொஞ்சம் நல்லா படிக்குது. அம்மா அப்பாவுக்கும் நோய் உடம்பு சரியில்லாமல்
ஒரு பிள்ளை படித்து அரசு உத்தியோகத்துக்கு போகும். உன் வீட்டில் மரணம் ஏற்படாமல் காப்பாற்றி தரேன்.
ஒய்ஃபுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல்.
அடுத்து.